செம்மணி மனித புதை குழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் தடய பொருட்களை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த விண்ணப்பத்திற்கமைய குறித்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அந்த நீதிமன்ற கட்டளையில் யாழ்ப்பாணம் A9 வீதிக்கு அருகில் செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்கள் என்பனவற்றை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு பெற்றுக்கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றக்கு செய்த விண்ணப்பத்தின் பிரகாரம் நீதிமன்றமானது அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கமைய செம்மணி பிரதேசத்தில் அமைந்துள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் 5ஆம் திகதி 1:30 மணி முதல் 5 மணி வரை இந்த உடைகள் மற்றும் பிற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. அதனை பார்வையிட்டு அதில் உள்ள பொருட்களை அடையாளம் காணும் பட்சத்தில் அவற்றை நீதிமன்றக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க இத்தால் பொதுமக்கள் வேண்டப்படுகின்றனர். இந்த கட்டளையானது குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவுகள் 7 மற்றும் 124 கீழ் நீதிவான் என்ற ரீதியில் எனக்கு வழங்கப்பட்ட தற்துணிவின் பிரகாரம் மேற்கொள்ளப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சித்துப்பாத்தி புதகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 27ஆம் நாள் யாழ் நீதவான் ஏ.இ. ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதுவரை காலமும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு எடுக்கப்பட்ட பிற பொருட்களான ஆடைகள், அணிகலன்கள், பாதணிகள் போன்ற பிற பொருட்களை பொதுமக்கள் காட்சிக்கு வைப்பதற்காக நீதிமன்றம் திகதியொன்றை தீர்மானித்திருக்கின்றது.